என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் கடந்த காலங்களில் நிறைய தலைப்புகளில் மதுவை பற்றி எழுதியிருக்கிறேன். காரணம், மதுவும் அதன் தொடர்ச்சியாய் போதைகளின் வரவும் சமூகத்தை வெகுவாய் சீரழித்து கொண்டு வருகிறது. இதை எந்த ஒரு தூய சிந்தனவாதியும் சமூக ஆர்வலரும் கருத்தை தெரிவிக்கும் எந்த ஒரு எழுத்தாளரும் இந்த சீரழிவை கண்டு பெருமைப்பட போவதில்லை. அதோடு பெற்றோர்களும் இந்த சீரழிவுக்காக அனுதினமும் நொந்து கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் நான் கடந்த காலங்களில் நான் வாசித்த தலைப்புகளில் நிறைய தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அதை உணர்த்துவதாகத்தான் இந்த கவிதையும் அமைந்துள்ளது. இந்த கவிதையின் தலைப்பு மதுவால் இறப்பது தகுமா? இந்த கவிதையின் தலைப்பு மதுவால் இறப்பது தகுமா? மது குடிப்பவன் தியாகி, மது குடிக்காதே என்பவன் துரோகி. மது எங்கும் பரவி சமூகம் அழிய போகிறதடா பாவி. மது குடிப்பவன் தியாகி, மது குடிக்காதே என்பவன் துரோகி. மது எங்கும் பரவி சமூகம் அழிய போகிறதேடா பாவி. இதற்காகவா பெத்து வளர்த்தோம், மதுவுக்கு பிள்ளைகளை தத்து கொடுத்தோம். மது குடிப்பதற்காகவா பிள்ளைகளை வளர்த்தோம், மதுவுக்கு பிள்ளைகளை தத்து கொடுத்தோம். கெத்தாய் வாழ வேண்டிய இளைஞர் படை தினம் ஏறி போகிறதேடா பாடை. கெத்தாய் வாழ வேண்டிய இளைஞர் படை தினம் ஏறி போகிறதேடா பாடை. எங்கு பார்த்தாலும் போதை, இதனால் சமூகத்தில் வீச போகிறது பிணவாடை. எங்கு பார்த்தாலும் போதை, இதனால் சமூகத்தில் வீசப்போகிறது பிணவாடை. யார் தடுப்பார் இந்த கேடை? அரசுக்கே இல்லையே அக்கறை. யார் தடுப்பார் இந்த கேடை? அரசுக்கே இல்லையே அக்கறை. இனியாவதும் நிறுத்த வேண்டும் மதுவை. இதன் பொருட்டு தடுக்க வேண்டும் தொடரும் சாவை. இனியாவதும் அரசு நிறுத்த வேண்டும் மதுவை. இதன் பொருட்டு தடுக்க வேண்டும் தொடரும் சாவை. சிந்திக்க வேண்டும் இனியாவதும் இளைய சமூகத்தின் மூளை. தவறினால் சமூகம் அழியும் நாளை. இனியாவதும் சிந்திக்க வேண்டும் இளைய சமூகத்தின் மூளை. தவறினால் சமூகம் அழியும் நாளை. மது குடிப்பதே இளைஞர்களுக்கு வேலை. தினம் மது குடித்து மடிவதா இளங்காலை. மது குடிப்பதே இளைஞர்களுக்கு வேலை. தினம் மது குடித்து மடிவதா இளங்காலை. மது குடிப்பது சுகமா? இனியும் மதுவால் இறப்பது தகுமா? இளைஞரே, மது குடிப்பது சுகமா? இனியும் மதுவால் இறப்பது தகுமா? இந்த கேள்வியை இளைய சமூகத்திடம் கேட்டுவிட்டு அதற்கு விடையாய் அவர்கள் திருந்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் விடுத்து இக்கவிதையின் முடிவுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.